வணக்கம். நியூஸ் பல்சஸ் தமிழ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் உங்கள் ஆதிரா. இன்றைய முக்கிய நிகழ்வு: ஹமாஸின் காசாவை தலைமையாக கொண்ட தலைவர் யாவே சின்வர் நீண்ட காலமாக கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பதால் அவர் இறந்திருக்கலாம் என்று israel பரிசீலித்து வருவதாக திங்கட்கிழமையன்று தகவல் தெரிவிக்கின்றன. israel இன் பொது ஒலிபரப்பு நிறுவனமான கான், ஹாரெட்ஸ், மாரிவ், வாலா மற்றும் ஐடிஎஃப் இராணுவ புலனாய்வு இயக்குநரகம் ஆகியவற்றின் அறிக்கைகள் காசா மீதான சமீபத்திய தாக்குதல்களில் சின்வர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று பரிந்துரைத்த ஆதாரங்களை மேற்கோள் காட்டுகிறது. ஆனால் இதை பற்றி உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லை. சின்வர் மரணமடைந்ததாக அரபு ஊடகங்களில் பரபரப்பாக அறிவிக்கப்படுகிறது. இது உண்மையா? சின்வர் ஒரு சுரங்கப்பாதையிலிருந்து மற்றொரு சுரங்கப்பாதைக்கு செல்லும் பொழுது ஐடிஎஃப் சோல்ஜரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். உண்மையாகவே சின்வருக்கு நடந்தது என்ன? சின்வரால் வேகமாக நடக்க முடியாது. அவர் இருபது வருடங்களுக்கு முன்பாக israel இன் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவரது ஒரு காலின் நரம்பு வெட்டப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. ஆதலால் சின்வரால் வேகமாக நடக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் சின்வர் மரித்திருப்பது உண்மையா? இஸ்ரேலிய சோல்ஜர் அவரை கொன்றிருப்பார்களா? மேலும் காசா நகரில் உள்ள பள்ளியை குறிவைத்து நடத்தப்பட்ட ராக்கெட் தாக்குதலில் ஹமாஸ் தலைவர் யாவே சின்வரின் மரணம் குறித்து israel விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் கட்டளை மையத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறிய போது அதில் இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்தனர். காசாவில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை நடவடிக்கையின் போது சின்வர் ஒருவேளை கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் the times of Israel வெளியிட்டுள்ளது. israel இல் யாஹே சின்வரின் உயிருடன் இருப்பதற்கான எந்தவிதமான சாத்தியக்கூறுகளும் இல்லை என்று அவர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். பாலஸ்தீனிய அரங்கை கையாளும் சில வல்லுநர்களும் இது சாத்தியமில்லை என்று எழுதுகின்றனர். இருப்பினும் இதற்கான ஆதாரமோ ஆதாரம் இல்லாமையோ எதுவும் இல்லை.